Hi friends, welcome to Johanna Academy. Taluk S I எக்ஸாம்க்கான ரிவிஷன்ல இன்னைக்கான தலைப்பு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றம் தலைப்புல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பகுதியிலிருந்து தான் இதுவரை நடந்த எஸ்ஐ எக்ஸாம்ல உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்றேன். அது போக இந்த பாராளுமன்றம் தலைப்புக்கு எந்தெந்த ஸ்கூல் புக்கு நீங்க ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அது போக இந்த தலைப்புல இருந்து இதுவரை நடந்த எஸ்ஐ எக்ஸாம்ல என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். சரிங்களா? ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பாராளுமன்றம் தலைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. இதுல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் வந்துடும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த எஸ்ஐ எக்ஸாம்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த எஸ்ஐ எக்ஸாம்ல மூணு கொஸ்டின் இந்த தலைப்புல இருந்து தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பா எஸ்ஐ எக்ஸாமுக்காக ஒரு கிராஷ் டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஜாயின் பண்றதுக்கான ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஸோ இந்த கிராஷ் டெஸ்ட் பேட்ச்ல நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை தெளிவா படிச்சு நீங்க பிராக்டிஸ் பண்ணி பார்த்தாலே போதும், உறுதியா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல நூத்தி முப்பது கொஸ்டினுக்கு மேலே ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? ஸோ இதற்கான ஷெடியூல் அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஸோ பார்த்ததுக்கு அப்புறம் ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want S I test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகே, இந்த பாராளுமன்றம் தலைப்புக்கு எந்தெந்த ஸ்கூல் புக்ல என்னென்ன பாடத்தெல்லாம் நீங்க படிக்கணும்னு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்காங்க. ஃபர்ஸ்ட் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகம், இதுல உள்ள நடுவண் அரசு பாடம். அந்த பாடத்துல பாத்தீங்கன்னா பக்கம் இருநூத்தி அறுபத்தி மூணுல இருந்து இருநூத்தி எழுபது வரை நீங்க படிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் அதே புக்ல பாத்தீங்கன்னா மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்துல பக்கம் இருநூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து இருநூத்தி எண்பது வரை நீங்க படிக்கணும். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்புல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை ஃபுல்லா நீங்க படிக்கணும். அது போக பன்னெண்டாம் வகுப்பு அரசியலமைப்பு புத்தகத்துல பாத்தீங்கன்னா சட்டமன்றம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும், ஆட்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்க படிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த டாபிக்கை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா நீங்க டுவெல்த் புக்ல உள்ள இந்த சட்டமன்றம் அதுக்கப்புறம் ஆட்சித்துறை இந்த பாடத்துல உள்ள பாக்ஸ் கண்டென்ட் அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின் இதை மட்டும் நீங்க படிச்சால் போதும். சரிங்களா? பாக்ஸ் கண்டென்ட் அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின் இந்த ரெண்டு பாடத்துக்கும், அதாவது லெவன்த்ல உள்ளது. சரியா? இந்த ரெண்டு பாடத்துக்கும் நீங்க படிச்சால் போதும். சரிங்களா? அடுத்தது எந்த பாடத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சாரி எந்த பகுதிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். சரிங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் தொடர்பான தகவல்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதை நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. அதுல இருந்தா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா மக்களவை பத்தின அடிப்படை தகவல்கள், மாநிலங்களவை பற்றிய அடிப்படை தகவல்கள். ஸோ இப்போ மக்களவை அப்படின்னா அதற்காக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் யாரு, மக்களவையோட தலைவர்கள் தலைவர் யாரு, இப்போ மக்களவைக்கான சிறப்பு அதிகாரங்கள் இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா நிதி மசோதா இருக்கும். சரிங்களா? அதை பத்தி நீங்க படிச்சு வச்சுக்கணும். அதுல மக்களவையில குறிப்பா சபாநாயகர். சரிங்களா? ஸோ சபாநாயகரை பத்தி நீங்க படிச்சு வச்சுக்க, இங்கிருந்து வருஷம் கண்டிப்பா நீங்க கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆளுநர். ஸோ ஆளுநரோட அதிகாரங்கள் என்ன, அதே மாதிரி படிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சட்ட மேலவை. இந்த சட்ட மேலவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றங்கள்ல வரும். சரிங்களா? ஸோ எந்தெந்த மாநிலங்கள்ல ஈரவை சட்டமன்றம் இருக்கு, ஸோ அதே மாதிரி சட்ட மேலவை, சட்டமேவை சட்ட மேலவை நீக்கத்திற்கான சட்டப்பிரிவு, ஸோ அதே மாதிரி ரிலேட்டடான முக்கியமான கண்டென்ட் நீங்க படிக்கணும். சரிங்களா? ஸோ இது போக மற்ற கண்டென்ட்டை நீங்க வாசிச்சு விட்டுக்காங்க. இது போக பாக்ஸ் கண்டென்ட்டையும் புக் பேக் கொஸ்டினையும் நீங்க தெளிவாக பார்த்துக்காங்க இந்த டாபிக்கான. சரிங்களா? ஸோ இதை மட்டும் தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணுங்க. ஓகே, இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ராஜ்யசபாவின் தலைவர். இது ரெண்டாயிரத்தி ஏழுல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா துணை குடி துணை குடியரசுத் தலைவர். அடுத்தது ரெண்டாவது பாருங்க, இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவின்படி மத்திய அரசு ஒரு மாநில அரசின் மீது சட்டம் மற்றும் ஒழுங்கு காரணமாக நடவடிக்கை எடுக்க இயலும்? ரெண்டாயிரத்தி ஏழுல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது. அடுத்தது மாநில சட்டசபை கலைப்பு இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியின்படி மேற்கொள்ளப்படுகிறது? ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது முதலமைச்சரை நியமிப்பவர் யார்? ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆளுநர். அடுத்தது குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா ராஜ்யசபைக்கு பன்னெண்டு உறுப்பினர்கள். அடுத்தது கூற்றுகள் கொஸ்டின், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி ஆவார். சரியானதுதான். காரணம் பாருங்க, குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவி நிலையும் வகிக்கிறார். காரணமும் சரிதான். ஸோ இதற்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்தது எட்டாவது கொஸ்டின் பாருங்க, நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறிவிக்கப்படுகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா மக்களவை. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்காங்க. இந்த கொடுத்திருக்கிறதுல சரியானது அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களவைக்கு ஐநூத்தி நாற்பத்தஞ்சு உறுப்பினர்கள். அடுத்தது பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர். சரிங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக்கும் நான் சேனல்ல வீடியோஸ் அப்டேட் பண்றேன். அதை ரெகுலரா பார்த்து நீங்க நான் சொல்லக்கூடியதை மட்டும் ப்ராப்பரா ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா உறுதியா எஸ்ஐ எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? Thank you.